வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கு நம்முடைய KMS டிவியில் ஒரு முக்கியமான செய்தி நாம் இன்றைக்கு பதிவு செய்திருக்கிறோம். அதாவது ஜோதிடர் மிதுனமூர்த்தி கோவையை சேர்ந்தவர், பொதுமக்களுக்கு பயன்படும் வகையில் ஒரு அருமையான ஒரு காரியத்தை செய்திருக்கிறார். அதாவது அது என்னவென்று பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஒவ்வொரு மாதமும் கிரிவலம் என்பது மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. லட்சக்கணக்கான மக்கள் கிரிவலத்துக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த கிரிவலம் செல்வதற்கு ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் சென்றால் அதற்கு முழு பலனையும் அடையலாம் என்பது ஒரு கருத்தாக சொல்லப்படுகிறது. நம்முடைய ஜோதிடர் மிதுனமூர்த்தி அவர்கள் இதில் மிக விரிவாக ஒரு ஆண்டு முழுவதற்கும் விகாரி வருடம் முழுவதற்கும் எந்த நேரத்தில் கிரிவலம் செல்லலாம், அதில் ஆண்டவனுடைய அந்த பலனை முழுமையாக மக்கள் அடையும்படி என்ன வழிவகைகள் செய்து அந்த நேரத்தை கரெக்டாக அவர் சொல்லியிருக்கிறார். அதை நாங்கள் இப்போது பதிவு செய்திருக்கிறோம். இந்த ஒரு பதிவை அவர் ஒரு குறிப்பாக பதிவு செய்ததற்கு முதலில் நம்முடைய சேனல் சார்பாக அவருக்கு நாம் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவருடைய செல் நம்பரும் இதில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த கிரிவலம் செல்லும் எப்படி அந்த உகந்த நேரத்தில் செல்ல வேண்டும் என்பது, இப்படி வாஸ்து நாம் வீட்டுக்கு பாலக்கால் நம் செய்யும் பொழுது அந்த குறிப்பிட்ட தாம்பூலம் தரிக்கும் நேரத்தில் செய்வதுதான் அது பலனை கொடுக்கும் என்பதை நாம் முக்கியமான கருத்தாக சொல்கிறார்கள். அதே போல் ஒவ்வொரு மாதமும் சித்திரை மாதத்தில் பார்த்தால் 18ஆம் தேதி, சித்திரை 5ஆம் தேதி ஆங்கிலத்தில் 18/4/2019 வியாழக்கிழமை இரவு 7:07 முதல் அடுத்த நாள் 19/4/2019 வெள்ளிக்கிழமை மாலை 5:23 வரை கிரிவலம் செல்லலாம் என்பதை குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதுபோல ஒவ்வொரு மாதமும் எந்த நாளில் பௌர்ணமி வருகிறது, அதில் உகந்த நேரத்தை அவர் பதிவு செய்திருக்கிறார். அந்த நேரத்தில் நாமும் கிரிவலம் சென்று அந்த நம்முடைய சிவபெருமானுடைய முழு பலனை அடைய வேண்டும் என்பதற்காக நாம் இந்த பதிவு செய்திருக்கிறோம். இதை தங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். தங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கும் தெரியப்படுத்தி அவர்களும் குறிப்பிட்ட நேரத்தில் சென்று முழு பலனை அடைய வேண்டுமாய் இந்த செய்தியின் மூலமாக நாம் கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல செய்தியில் நாம் சந்திப்போம். மீண்டும் அவரோட நம்முடைய ஜோதிடர் மிதுனமூர்த்தி அவர்களுக்கு நம்முடைய சேனல் மூலமாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.